அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று கார்த்திகை மாதத்தின் கடைசி சோமவார விரத நாள். அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், சிவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி ஒரு அதிசக்தி வாய்ந்த தீபம் என்ன, எப்படி ஏற்ற வேண்டும், எந்த நேரத்துல ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கடைசி சோமவார விரத நாள். இதற்கு முன்னாடி நான் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவார விரதம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், என்னால் முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக கிடைத்திருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். கடைசி வாய்ப்பு, தவறாம பயன்படுத்திக்கோங்க. சிவனை நாம முறைப்படி இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று விரதம் இருந்து முறைப்படி சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பாவங்கள் ஆக இருந்தாலும் அது நீங்கும். அதே மாதிரி எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கும், தீராத நோய்கள் நீங்கும். நம்மளுக்கு முற்பிறவியில் இப்பிறவியில் செய்த பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அனைத்து விதமான பாவங்களுக்கும் ஒரு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கண்டிப்பா ஒரு முறையாவது இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை சோமவார விரத நாள்ல முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்யுங்கள். பல அற்புதமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். இப்போ ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே நாம விரதம் இருக்கலாம். ஏன்னா அந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை மட்டும்தான் சோமவார விரத நாள் அப்படின்னு ஒரு குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய திங்கட்கிழமை நாட்கள்ல கூட நீங்க சிவபெருமானுக்காக விரதம் இருந்து தாராளமாக வழிபாடுகள் செய்யலாம். அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும், தொழில வியாபாரத்துல வளர்ச்சி அடையணும், உங்க குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், உங்களுக்கு மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கடன் தீரணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னாலும் சரிங்க, சிவனை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில சகல விதமான செல்வங்களும் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்ப விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்படி கிடையாது. விரதம் இருந் இருப்பவர்களும் சரி, இல்ல நாங்க விரதமெல்லாம் இல்லம்மா வழிபாடு மட்டும் செய்யறோம் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பா இந்த தீபத்தை வந்து இன்று மாலை நேரத்துல நீங்க ஏற்றலாம். அர்த்திய அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த தீபம் எரியக்கூடிய இடத்துல நிச்சயம் சிவபெருமான் அங்கு அருள் புரிவார் அப்படிங்கிறது ஐதீகம். அப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த தீபத்தை தான் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். இப்போ நம்மளுக்கு காலையில இருந்து நீங்க உபவாசமாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு வந்து நீங்க வழிபாடுகள் செஞ்சுட்டு சிவனுக்காக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இப்போ நாங்க வேலைக்கு போறோம், எங்களால கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, நாங்க வீட்டிலேயே வழிபாடு செய்யறோம் அப்படின்னா வெறும் சிவன் படம் மட்டும் நம்ம வீட்டுல வச்சிருக்க மாட்டோம். ஆனா சிவன், பார்வதி, விநாயகர், முருகப்பெருமான் ஆகிய குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய படங்களை நம்ம வீட்டுல வச்சிருப்போம். அப்படி நீங்க வச்சிருந்தாலும் அதற்கும் நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். ருத்ராட்சம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ருத்ராட்சத்தை வச்சும் நீங்க இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். எப்பவுமே நாம கழுத்துல வந்து அணிந்திருக்கக்கூடியது ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் யார்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அவங்கள வந்து ஒரு கவசமாக இருந்து சிவன் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க அதுல எந்த முகம் வச்சிருந்தாலும் சரி, ஒரு முகமா, இரண்டு முகமா, ஐந்து முகமா, ஆறு முகம் வச்சிருக்கிறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, என்ன ஆனா ரொம்ப எல்லார்கிட்டையும் பரவலாக இருக்கக்கூடியது இந்த ஐந்து முகம் எல்லார்கிட்டையும் இருக்கும். ஆக அந்த ஐந்து முக ருத்ராட்சம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, அது எந்த முகம் நீங்க வச்சிருந்தாலும் சிவன் சிவன் தான். சிவனை நினைத்து ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை இன்று ஒரு முறை சொன்னாலும் கோடி புண்ணியங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதனால விரதம் இருப்பவர்கள் சிவனின் நாமத்தையே நீங்க உச்சரித்து கொண்டிருங்க. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில சகல விதமான செல்வங்களும் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நீங்க அபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு வில்வ இலைகளால ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லியே நீங்க அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை எல்லாம் செய்து முடித்த பிறகு நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏத்துங்க. ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல வந்து இலுப்பை எண்ணெய். ஏன் நாம இந்த இலுப்பை எண்ணெயை வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, இந்த இலுப்பை எண்ணெய் சிவபெருமானுக்கு பிடித்தது, சிவபெருமானுக்கு உகந்த எண்ணெயும் கூட. இந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி நாம சிவனை வழிபாடு செய்யும் பொழுது சிவன் கண்டிப்பா நம்மளுக்கு காட்சி தருவார் அப்படிங்கிறது ஐதீகம். இன்றளவும் திருவண்ணாமலை தீபம் நீங்க ஏற்றீங்க அப்படின்னா அவங்க நிறைய பசு நெய்களை பயன்படுத்தினாலும் கண்டிப்பா அங்க வந்துட்டு இந்த இலுப்பை எண்ணெய் வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா இந்த இலுப்பை எண்ணெய் சிவனுக்கு மிக மிக உகந்த ஒரு எண்ணெயாகும். அதனால அதுவும் இன்றைய நாள் வந்து நம்மளுக்கு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கடைசி சோமவார திங்கட்கிழமை. அதனால இந்த திங்கட்கிழமை அன்று மாலை நேரத்துல இப்போ உங்க வீட்டுல சிவன் படம் இருக்குதுன்னா கண்டிப்பா நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த இலுப்பை எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சுட்டு வில்வ இலைகளால் ஓம் நமசிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்துவிட்டு மனதார சிவபெருமானை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நோய்கள் நீங்கும். எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, அது தீர்க்க முடியாத, நீங்க நிறைய நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அது சரியாக மாட்டேங்குது அப்படிங்கிற பட்சத்துல இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று சிவபெருமானுக்கு விரதம் இருந்து நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா தீர்க்கவே முடியாத நோய்கள் தீரும், எப்பேற்பட்ட தோஷமும் அது வந்து நீங்கும். முற்பிறவியில் இப்பிறவியிலும் தெரிந்தோ தெரியாமலோ நாம செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பா அப்பேற்பட்ட நாளான இன்றைய நாளை எக்காரணத்துக்கிட்டும் தவற விட்டுறாதீங்க. விரதம் இருக்கல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, மாலை வேளையில இந்த தீபத்தை ஏத்தி ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி சிவநாமத்தை யார் ஒருவர் உச்சரிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு உங்களால முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர், சந்தனம், தேனு, இளநீர், இது மாதிரி உங்களுக்கு என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ உங்க வசதிக்கு ஏற்ப நீங்க வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேகத்துல நீங்க கலந்துக்கிட்டு சிவனை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க கோவில்ல கூட அந்த இலுப்ப எண்ணெய் ஊற்றி நீங்க தாராளமாக தீபம் ஏற்றலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏத்திட்டு சிவபெருமானை மனதார வழிபாடு செய்யுங்க. ஏதாவது உங்க வாழ்க்கைக்கு தேவையான கோரிக்கைகளை வந்து ஒரு சங்கல்பம் மாதிரி நீங்க எடுத்துக்கொண்டு சிவனை வழிபட்டால் நிச்சயம் சிவன் உங்களுக்கு ஒரு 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 விஷயம், நீங்க இப்போ ஒரு உதாரணத்திற்கு எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்ல சொந்த வீடு வேணும், இல்ல கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்வதற்குண்டான ஒரு வாய்ப்பையோ சூழ்நிலைகளையோ உங்களுக்கு உருவாக்கி தருவார். அந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்தி கொண்டாலே போதும், நம்ம வாழ்க்கை சிறப்பானதாக மாறிவிடும். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.